Sivaganga மாவட்டம் மானாமதுரை யூசி மேக்ஸ் அபாகஸ் பயிற்சி மையத்தில் முப்பத்தெட்டு மாணவர்கள் பதினோராவது தேசிய அளவிலான அபாகஸ் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பயிற்சி மையத்தின் மாணவர் கீபோர்டு வாசித்து அசத்தினார். அதனைத் தொடர்ந்து மற்றொரு மாணவர் வயலின் வாசித்து தனது திறமையை வெளிக்காட்டினார். குழந்தைகளின் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு மாணவ மாணவிகள் சிறப்பான பதில்கள் அளித்தனர்.
Add four, add nine, add three, add five, add one, add seven, add six, add eight, add seven. Very good, students.
இந்த நிகழ்ச்சியில் Doctor Muthuramalingam, Doctor R Revathi, R Siva, Rasi ஸ்பம் pipes, Neelamegam, S I Muruganandam, Silambam master Perumal, councillor Kaleeswari, retire surveyor Ponnusamy, bank manager Sindhukavi ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இதில் பயிற்சி மைய இயக்குனர் முல்லை பி டி பிரபு, பயிற்சியாளர் சத்யா, என் கீதா ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.